யாழ்ப்பாணம் காரைநகரை பிறப்பிடமாகவும் Canada டொரண்டோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பத்மநாதன் வேலாயுதம் பிள்ளை அவர்கள் 23/3/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான விஸ்வலிங்கம் வேலாயுத பிள்ளை செல்வராணி தம்பதிகளின் அன்பு மகனும், சின்னையா நாகம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், சிவபாக்கியம் அவர்களின் அன்பு கணவரும், பிரகாஷினி அவர்களது பாசமிகு தந்தையும், கோகுலன் அவர்களது அன்பு மாமனாரும், ரிஷான், அஸ்வின், நவீன் ஆகியோரது அன்பு பேரனும், காலம் சென்றவர்களான ஞானாம்பிகை, ஸ்ரீஸ்கந்தராஜா மற்றும் புவனேஸ்வரி, கிருபாகரன், ஜெயராணி ஆகியோரது அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான குணபாலசிங்கம், சாந்தகுமார் மற்றும் ஜெயசுந்தரி, காலம் சென்றவர்களான சிவகுருநாதன், பூவதி மற்றும் விஜயலட்சுமி, சுந்தரலிங்கம், செல்வரத்தினம் ஆகியோரது பாசமிகு மைத்துனரும், குமாரசாமி சாரதா தம்பதிகளின் அன்பு சம்பந்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.